கோவையில் வி ஃபோர் வால் இன்டீரியர் என்ற கட்டுமான நிறுவனம் உலக சாதனை கோவை ஒடிஷியா வளாகத்தில் வி ஃபோர் வால் இன்டீரியர் என்ற கட்டுமான நிறுவனம் ஒன்று இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அழகிய நவீன வடிவமைப்புடனான கட்டிடம் ஒன்றை அமைக்கும் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டது அதன்படி அந்நிறுவன ஊழியர்கள் சுமார் ஆயிரம் சதுரடி பரப்பளவில் நவீன வடிவமைப்பில் முற்றிலும் உலோகங்கள் மற்றும் மரப்பழகைகள் உள்ளிட்டவற்றைக் கொண்டு அழகான அலுவலக கட்டிடம் ஒன்றை சுமார் பதினோரு மணி நேரத்திற்குள் வடிவமைத்து சாதனை படைத்தனர் மேலும் இந்த புதிய வகையிலான உடனடி கட்டிடத்தை ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு பெயர்த்து வைக்க இயலும் என்றும் இயற்கை சீற்றங்களை தாங்கக்கூடிய வகையில் முழு பாதுகாப்புடன் வடிவமைத்திருப்பதாகவும் அந்நிறுவன நிர்வாக இயக்குநர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார் கடந்த பத்து ஆண்டுகளாக கட்டிட வடிவமைப்பு நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும் அண்மையில் இந்த உடனடி கட்டிட அமைப்பை ஒரு சில இடங்களில் உருவாக்கி வெற்றி கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார் ஒவ்வொரு இடங்களுக்கும் தகுந்தபடியும் உபயோகத்திற்கு தகுந்தபடியும் இந்த கட்டிடத்தை வடிவமைக்க முடியும் என்றும் சாதாரண கட்டிடத்தில் என்னென்ன பயன்பாடுகள் உள்ளனவோ அத்தனை பயன்பாடுகளையும் இந்த கட்டிடத்திலும் செயல்படுத்த முடியும் என்றும் மின்சாரம் தண்ணீர் பயன்பாடு ஆகியவை முழுமையாக பயன்படுத்தலாம் என்றும் சாதாரண கட்டிடங்களை வடிவமைப்பதை விட சுமார் நாற்பது சதவீதம் செலவுகளை இந்த உடனடி கட்டிடம் மூலம் மிச்சப்படுத்தலாம் என்றும் இனிவரும் வரும் காலகட்டத்தில் இதுபோன்ற கட்டிடங்களின் பயன்பாடு மற்றும் தேவை அதிகம் இருக்கும் என்பதால் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறினார் தொடர்ந்து அந்நிறுவனத்தின் சாதனை முயற்சியை அங்கீகரித்த பிஎன்ஐ உலக சாதனை நிறுவனம் பதினோரு மணி நேரத்தில் அமைக்கப்பட்ட நவீன கட்டிடத்தை அங்கீகரித்து உலக சாதனைக்கான சான்றிதழ் வழங்கியது குறிப்பிடத்தக்கது வணக்கம் மக்களே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருக்கோம் அந்த வேர்ல்டு ரெக்கார்டை வந்து நானும் சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்கும் அது ஃபஸ்ட்டுலாம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன் யோசிச்சு பார்த்துருக்கேன் இன்னைக்கு வந்து அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்கள் வால்ஃபோர் பண்றதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறோம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க கோயம்புத்தூர்ல குடிஷா கிரவுண்ட்ல ஜுப்லியன் தமிழ்நாடுன்ற ஈவென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ஹைட்டில் ஒரு ஆஃபீஸ் செட்டப் அதாவது வந்து இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜீரோலேருந்து ஆரம்பித்து என்டையர் எம்எஸ்ட்ரக்சர்லேருந்து மேலே பண்ணுற சிமெண்ட் இருந்து எலக்ட்ரிக்கல் உள்ளார பண்ணுற ஆட்டோமேஷன் ஏசி எல்லாமே என் டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ட்டை பண்ணா அது வேர்ல்டு ரெக்கார்ட் ரெக்கார்டு ஆகும் ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஹார்ஸ் அது கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஒர்க் இருக்கோம் இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் நாங்கள் கடந்திருக்கோம் இன்னொரு அந்தந்த ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கனா இது என்டையர் செட்டப் பண்ண போகிறோம் இது வந்து கம்ப்ளீட்லி ஃபங்க்ஷனுங்க இது வந்து இதுதான் ஃபியூச்சருங்க இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் ஹவுசஸ் ரெடிமேட் ஆஃபீஸ் செட்டப் தான் வந்து ஃபியூச்சரா இருக்க போகுதுங்க ஏன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு வந்து ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு கனவுமாங்க அது பிளான் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு வருஷம் எடுத்துப்பாங்க ஆறு மாசம் எடுத்துப்பாங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துல வந்து இந்த என்டையர் இதுவுமே வந்து செட்டப் பண்ணிட்டு இருக்கோங்க இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் இந்த இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பண்ற பீம்ஸ் காலம்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றத விட காஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபார்ட்டி டு பிப்டி வந்து எக்கனாமிக்ல இத முடிக்க முடியுங்க அத இந்த ஸ்ட்ரக்சர் இது வந்து போர்ட்டபுள் ஆஃபீஸ் இப்ப வந்து இந்த க்ரோயிங் வேர்ல்ட்ல வந்து ரியல் ரொம்ப பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருக்கு இப்போ ஒரு எம்டி லேண்ட்ல வந்து ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பீம் போட்டு காலம் போட்டு காங்கிரீட் போட்டு அதை கியூரிங் பண்ணி ஒரு ஆறு மாசம் பண்ண வேண்டிய ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிளா வித்தின் ஒரு ஒரு டுவெல் ஹவர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம் அந்த லேண்டோட சைட்ஸ் எல்லாம் சேல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் அது அதுதான் போர்ட்டபிள் ஆஃபீஸ் சொல்றோம்